அனைவருக்கும் வணக்கம். மகர ராசிக்காரர்களுக்கு முதலும் முடிவுமாக இருக்கக்கூடிய சூரியனும் ராசியின் அதிபதியான சனி ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் சூரியன் மற்றும் சனி இணைந்து எழுதக்கூடிய தலைவிதியாக எவையெல்லாம் அமைந்துள்ளன, இவை நடந்தே தீரும், தவிர்க்க இயலாது என்று சொல்லக்கூடிய நிகழ்வுகளாக மகர ராசிக்காரர்களுக்கு எவையெல்லாம் அமைந்துள்ளன என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க. மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் மிக வலுவாக ராசியின் அதிபதியான சனி பகவான் பாத சனியாக தனஸ்தானத்தில் இரண்டாம் இடமாகிய குடும்பஸ்தானத்தில் வலுவாக அமர்ந்து சஞ்சரிக்கிறாருங்க. ஏழரை சனியின் இறுதி காலகட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் நிச்சயமாக மகர ராசிக்காரர்களுக்கு நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகளும் இனிமையான பொன்னான ஒரு தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். இப்படிப்பட்ட இந்த தருணத்தில் நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு கேதுவும் மிக வலுவாக சஞ்சரிப்பது மகர ராசிக்காரர்களுக்கு மகத்தான முன்னேற்றத்தையும் பல்வேறு விதமான தடைகள் தாமதத்தை தகர்த்தெறிந்து நல்ல பல முன்னேற்ற வாய்ப்பும் வெற்றிகரமான சூழ்நிலை குடும்பத்தில் ஏற்படுவதற்கான யோகத்தையும் நிறைந்து கொடுக்கின்றன. இது நிச்சயமாக வரவேற்கத்தக்க ஒரு சிறந்த அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது குருவும் மிக விரைவில் சில மாதங்கள்ல ஐந்தில் அமரப்போகிறாருங்க. எனவே மகர ராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய தருணம் என்பது பொன்னான தருணமாக தான் நிச்சயமாக அமைய போகிறது. இப்படிப்பட்ட இந்த தருணத்தில் ஜென்ம ராசியை விட்டு சூரியன் புதன் ஆகிய இரண்டு கிரக நிலைகளும் விலகுகின்றன. விலகுவதோடு மட்டுமல்லாது ராசியின் அதிபதியான சனியுடன் இரண்டு கிரக நிலைகளும் இணைந்து சஞ்சரிக்க போகின்றன. அதிலும் சூரியன் முதன்மையும் உஷ்ண கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் ஜென்ம ராசியை விட்டு விலகுவது நிச்சயமாக மகர ராசிக்காரர்களுக்கு வரவேற்கத்தக்க ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. சூரியன் ராசியின் அதிபதியான சனியின் பார்வையில் பகை கிரகமாக பார்க்கப்படுகிறார். சூரியனின் பார்வையிலும் ராசியின் அதிபதியான சனி பகை கிரகமாக தான் இருக்கிறார். இரண்டு பகை கிரகங்களும் ஒன்றிணைவது என்பது அவ்வளவு சிறப்பான நன்மை தரக்கூடிய ஒரு அமைப்பு இல்லை என்றாலும் கூட கோல்சார விதியின் அடிப்படையில் ஜென்ம ராசியை விட்டு விலகி தனஸ்தானத்தில் இந்த நிகழ்வு நடைபெறுகிறது. அதுவும் ஆட்சி பலம் பெற்ற ராசியின் அதிபதியான சனியுடன் இந்த நினைவு நடைபெறுவதால் நிச்சயமாக நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் மகர ராசிக்காரர்களுக்கு அமைய போகிறது. பல்வேறு வகையான தடைகள், தாமதங்கள், சிக்கல்கள் நீங்கி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்பு நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. இது வரவேற்கத்தக்க சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது முதன்மை கிரகமும் உஷ்ண கிரகமுமாக இருக்கக்கூடிய சூரியன் அஷ்டமாதிபதியாக மகர ராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறாருங்க. எட்டாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் ஜென்ம ராசியை விட்டு விலகி இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்தில் ராசியின் அதிபதியுடன் இணைவதால் நிச்சயமாக பல சிரமங்கள் தவிர்க்கப்படுவதற்கான வாய்ப்பும் யோகமும் கிடைக்கிறது. அது மட்டுமல்லாது சூரியன் ஏழாம் பார்வையாக எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்தை பார்க்கிறாருங்க. அவருடன் இணைந்து ராசியின் அதிபதியான சனி, புதன் உள்ளிட்ட கிரகநிலைகளும் அஷ்டமஸ்தானத்தை பார்ப்பதால் நிச்சயமாக அஷ்டமஸ்தானத்தால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் அனைத்தும் விலகக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. எனவே தேவையில்லாத வீண் அலைச்சல்கள், பொருளாதார ரீதியான சிக்கல்கள், கொடுக்கல் வாங்கலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் கட்டுக்குள் வரக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக அமைவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கிறது என்பதை சூரியன் சனி இணைந்து எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்தை பார்ப்பதால் உறுதிப்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் சனி மற்றும் சூரியன் இணைந்து ஏழாம் பார்வையாக எட்டாம் இடத்தை பார்ப்பதால் பல தோஷங்களும் பல்வேறு வகையான தடைகளும் விலகுகிறது. எனவே திருமண தடைகள், சுப நிகழ்வுகளில் ஏற்பட்டு வந்த குழப்பங்கள் போன்ற அனைத்திலும் நல்லதொரு மாறுதல் கிடைக்கும். பல்வேறு வகையான முயற்சிகளுக்கு முட்டுக்கட்டையிட்ட அனைத்து விதமான தோஷங்களும் விலகுவதால் இந்த தருணத்தில் மகர ராசிக்காரர்கள் முயற்சி செய்யக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் நிச்சயமாக காரிய வெற்றி நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைய போகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன. அது மட்டுமல்லாது ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி இரண்டாம் இடத்தின் அதிபதியாகவும் இருக்கிறாருங்க. இரண்டாம் இடத்தில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. பாதசனியாக அமர்ந்திருக்கக்கூடிய ராசியின் அதிபதி நிச்சயமாக பல்வேறு விதமான பொருளாதார ரீதியாக கொடுக்கல் வாங்கலில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தையும் விலக்கி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகளை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். அனுபவ ரீதியாக இவற்றை உணர்வதற்கான வாய்ப்பு இந்த தருணத்தில் இனிமையாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. அது மட்டுமல்லாது சனியின் சிறப்பு பார்வை ஏழு, எட்டு மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் மிகவும் அபரிவிதமாக பதிகிறதுங்க. மூன்றாம் பார்வையாக நான்காம் இடத்தையும், ஏழாம் பார்வையாக எட்டாம் இடத்தையும், பத்தாம் பார்வையாக பதினோராம் இடத்தையும் பார்க்கிறாருங்க. இப்படி பார்ப்பதன் காரணமாக பல விஷயங்கள்ல இருக்கக்கூடிய தடைகள் நிச்சயமாக விலகும். அதிலும் தைரியஸ்தான பார்வையாக சுகஸ்தானத்தை பார்க்கிறாருங்க. ராசியின் அதிபதி சுகஸ்தானமாகிய நான்காம் இடத்தை பார்ப்பதால் அர்த்தாஷ்டக பாதிப்புகள் விலகுகிறது. ஆரோக்கிய தொல்லைகள் விலகக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக பார்க்கப்படுதுங்க. உடல்நல ஆரோக்கியத்தில் சந்தித்து வந்த பல்வேறு விதமான மனதிற்கு கவலை அளித்த விஷயங்கள் அனைத்தும் திருப்திகரமாக மாறுவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. விவாகம் சார்ந்த முயற்சிகள்ல நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்திலும் நிச்சயமாக நல்ல காரிய வெற்றி நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. மேலும் குடும்ப ரீதியாக சில முக்கியமான முடிவுகளை எடுப்பதோடு மட்டுமல்லாது பல்வேறு விஷயங்கள்ல சந்திக்க இருந்த சூழ்நிலைகள், அதிலும் குறிப்பாக அலைச்சல் நிறைந்த சூழ்நிலைகள்ல நல்லதொரு மாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. பல்வேறு வகையான தடைகள் தாமதங்கள் விலகுவதோடு முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைவதற்கான வாய்ப்பை நிச்சயமாக சனி பத்தாம் பார்வையாக பதினோராம் இடமான லாபஸ்தானத்தை மிக வலுவாக பார்ப்பதால் உறுதிப்படுத்துகிறாருங்க. பத்தாம் பார்வையாக பதினோராம் இடமான லாபஸ்தானத்தை பார்க்கக்கூடிய சனியின் அமைப்பு என்பது தொழில் ரீதியாக லாபம் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கிறது. இந்த தருணத்தில் ஏழரை சனியின் இறுதி காலகட்டமாக இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் லாபம் அதிகரிக்குங்க. லாபத்தை தக்க வைத்துக் கொள்வதற்காக சற்று கடினமாக உழைக்க வேண்டிய சூழ்நிலை மகர ராசிக்காரர்களுக்கு ஏற்படலாம். அப்படி கடினமாக உழைத்தாலும் அதற்கு ஏற்ற நல்ல பலன்களை நிறைந்து கொடுக்கிறாருங்க ராசியின் அதிபதியான சனி பகவான். அவருடன் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய சூரியனும் இதை உறுதிப்படுத்துவதால் நிச்சயமாக நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கிறது. கலைத்துறை சார்ந்த பணிகளில் புதிய வாய்ப்புகளும் வருமானமும் உயரக்கூடிய இனிமையான தருணமாக அமைவதற்கான வாய்ப்பும் யோகமும் உண்டு. அரசியல் சார்ந்த பணிகளில் நீங்கள் முன்கூட்டியே சிந்தித்து திட்டமிட்டு எடுக்கக்கூடிய முடிவுகள் அனைத்திலும் நல்லதொரு வெற்றி வாய்ப்பும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. மாணவ மாணவியரின் கல்வி தரம் உயரக்கூடிய சிறந்த தருணமாக அமைய போகிறது. இந்த தருணத்தில் சனி மற்றும் சூரியன் இணைந்து தனஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் உச்சம் பெற்று சஞ்சரிப்பதால் பல்வேறு வகையான தடைகள் நீங்குகிறது. விவசாயம் சார்ந்த பணிகளில் நல்ல முன்னேற்றம் நிறைந்து கிடைக்குங்க. புதிய நிலம் அமைத்தல் உள்ளிட்ட பல பணிகள் மிக சிறப்பாகவும் நன்மை நிறைந்தவையாகவும் அமைவதற்கான யோகம் உண்டு. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் குரு சுக்கிரன் ஆகிய இரண்டு கிரகநிலைகளும் சாதகமாக இல்லை என்றாலும் கூட இந்த தருணத்தில் ராசியின் அதிபதியான சனி மற்றும் சூரியனின் அமைப்பு, சூரியன் இணைந்து எழுதக்கூடிய தலைவிதி என்பது நல்லதொரு மாற்றத்திற்கு வித்திடக்கூடிய ஒரு தருணமாக நிச்சயமாக அமைகிறது என்பதை பெண்மணிகளுக்கு உறுதிப்படுத்துகின்றன. எனவே பெண்மணிகள் எதிர்பாராத நல்ல செய்தி இந்த தருணத்தில் நிச்சயமாக கிடைக்கும். அது மட்டுமல்லாது விரும்பியபடி சுப நிகழ்வுகள் மிக சிறப்பாக நடைபெறும். மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் நிச்சயமாக மகர ராசிக்காரர்கள் வாரத்தில் சனிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள சனி பகவான் அல்லது பெருமாள் அல்லது ஆஞ்சநேயர் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். இயன்றவரை சனிக்கிழமைகள்ல மற்றவர்களுக்கு அன்னதானம் செய்யுங்கள். அப்படி செய்வதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகள் நிச்சயமாக மகர ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும்.